நன்றி.
நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக தலைமை உரை. நாடறிந்த நல்ல எழுத்தாளர், கவிஞர், நாடகாசிரியர், நாவலாசிரியர், பத்திரிகையாளர், சமூக ஆர்வலர் மற்றும் பேச்சாளர். தமிழ்நாடு அரசின் கலைமாமணி பாவேந்தர் பாரதிதாசன் விருதுகள் வழங்கப்பெற்றவர். இலக்கிய போராளி, கவி சிற்பி, ஞால கவிஞர், எழுத்து செம்மல், நாடக பேரொளி, சேவாரத்னா விருது, வட அமெரிக்க தமிழ் அமைப்புகளின் பேரவை ஃபெட்னா வழங்கியுள்ள சாதனை விருது, கனடாவின் புகழ் வாய்ந்த கனடா உதயன் இதழ் வழங்கிய வாழ்நாள் சாதனையாளர் விருது போன்ற பற்றை பெற்றவர். நெய்வேலி லிக்னைட் கார்ப்பரேஷன் புத்தக கண்காட்சியில் சிறந்த எழுத்தாளர் விருது வழங்கப்பெற்றவர். இளைஞர்களுக்கு ஊடகவியல் பயிற்சி மற்றும் எழுத்து, கவிதை கலை குறித்து பொழிவுகள் நிகழ்த்தி வருகிறார். அன்னாரை கலைமாமணி ஏர்வாடி எஸ் ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களை தலைமை உரை வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. போற்றுதலுக்கும் பாராட்டுக்கும் உரிய இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருப்பதோடு மட்டுமல்லாமல் வழங்கி கொண்டிருக்கிற அன்பு சகோதரி ஆதிரா முல்லை அவர்களே, மிகச்சிறந்த இந்த நூலை மிகச்சிறந்த ஒரு கவிஞர் வெளியிடுவது சரியாக இருக்கும் என்பதற்காகவே என்னுடைய கெழுதகை நண்பரும் எழுச்சி கவிஞராகவும் மிகச்சிறந்த மனிதராகவும், பொதுவாக கவிஞர்கள் கவிஞர்களாக இருப்பார்களே தவிர மனிதர்களாக இருக்க மாட்டார்கள், ஆனால் மிகச்சிறந்த மனிதராகவும் விளங்குகிற அருமை சகோதரர் ஜெயபாஸ்கரன் அவர்களே, முதல் நூலினை பெறுவதற்காக வருகை புரிந்திருக்கிற அன்பு சகோதரர் ஹைக்கூ என்றாலேயே முருகேஷ் பெயர்தான் நினைவுக்கு வரும் அன்பு சகோதரர் முருகேஷ் அவர்களே, நூல் திறனாய்வினை நிகழ்த்துவதற்காக வருகை புரிந்திருக்கிற அன்பு சகோதரர் தமிழ் மணவாளன் அவர்களே, எனது அன்பு சகோதரி அமுதா தமிழ்நாடன் அம்மா அவர்களே, இந்த நூலை மிக நேர்த்தியாக அச்சிட்டு தந்திருக்கிற வடிவமைத்து தந்திருக்கிற அன்பு சகோதரர் முத்து பாண்டியராஜன் அவர்களே, முத்து பாண்டியராஜன் அவர்கள் இந்த நூலை பார்த்த உடனேயே படிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வம் எனக்கு வந்தது. ஒரு அற்புதமாக ஒரு பொதுவாக கவிதை படிக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தை அதனுடைய வடிவமைப்பு தான் ஏற்படுத்தி தரும் என்பதை நானும் ஜெயபாஸ்கரன் அவர்களும் முருகேஷ் அவர்களும் நன்றாக அறிவோம். அந்த வகையில் இந்த நூலுக்கு ஒரு புது வடிவம் தந்திருக்கிறவங்களை நான் பாராட்டுகிறேன். ஆதிரா முல்லை அவர்கள் தொலைபேசி எண்ணை தராவிட்டாலும் கூட இதில் தொலைபேசி எண் இருக்கிறது. ஆதிரா முல்லை அவர்கள் உங்களுக்கு தொலைபேசி ஏர்வாடி ராதாகிருஷ்ணனுக்கு பணம் போட்டு தராதீர்கள் என்று சொன்னாலும் கேட்காதீர்கள்.
அன்பான என்னுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய அன்பு மகனைப் போல நான் நேசிக்கிற ஆரூர் தமிழ் இலக்கியன் அவர்களே, என்னுடைய கெழுதகை நண்பர் தேசிய நல்லாசிரியர் அன்பிற்குரிய ஐயா மதியழகன் அவர்களே, தோழர் மகாலட்சுமி அவர்களே, ஹாரிங்டன் ஹரிகரன் அவர்களே, கெழுதகை நண்பர் கே ஜே முனுசாமி அவர்களே, கன்னி தமிழ்தாசன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை மிகச் சிறப்பாக பதிவு செய்து கொண்டிருக்கிற அருமை சகோதரர் முத்து குமாரசாமி அவர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தினையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக தலைமையுரை என்று வருகிற போது கடைசியில் தான் பேசுவதற்கு அழைப்பார்கள். ஆனால் என்னை முதலிலேயே பேசுவது பேச அழைத்தது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. அதற்காக முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சில நேரங்களில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிற போது கடைசியில் நம்மை பேச அழைக்கிற போது நாம் பேசிவிட்டோமோ என்கிற சந்தேகம் கூட சில நேரங்களில் வந்துவிடும். ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்ள சென்றேன். அதுபோல் இந்த இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற அன்பு சகோதரி நாட்டிய பேரொளி காவியா மகாலட்சுமி அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டு. அது எப்படி நாட்டிய பேரொளி காவியா மகாலட்சுமி இந்த நூலுக்கு, இந்த விழாவுக்கு ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாளராக இருக்க முடியும் என்று பார்க்கிற போது என்னுடைய கெழுதகை நண்பர் வகுப்பு தோழர் வலம்புரி ஜான் அவர்கள் சொல்வார்கள், கவிதை கூட ஒரு உரை நடனம்தான் என்று சொல்வார்கள். மிக நேர்த்தியாக, மிக அழகாக, மிக சுருக்கமாக. பொதுவாக நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறவர்கள் சுருக்கமாக பேச வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு உண்டு. என்னை பற்றி கூட ஒரு முறை நான் ஒரு கவிதையில் எழுதியிருந்தேன். அரை மணி நேரம் என்னை பற்றி அறிமுகம் செய்துவிட்டு ஐந்து நிமிடம் ஏர்வாடி அவர்கள் பேசுவார்கள் என்றார்கள். அப்படி இல்லாமல் மிக நேர்த்தியாக இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற அன்பு சகோதரி மகாலட்சுமி அவர்களே, இங்கே கூடியிருக்கிற நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தையும் வாழ்த்தினையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் அதிகமாக எழுதுகிறவனை தவிர அதிகமாக பேசுகிறவன் இல்லை. நான் அதிகமாக பேசுகிறவன் அல்லன் என்பதாலேயே நான் அதிகமாக பேச அழைக்கப்படுகிறேன். ஏனென்றால் ஒரு நிகழ்ச்சி நடக்கிற போது ஒரு கவிதையைப் போல மிகச் சுருக்கமாக இருக்க வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் இந்த நூல் குறித்த திறனாய்வு செய்ய போகிற அந்த நூலை வெளியிட்டிருக்கிற கவிஞர்கள் பேசுவது இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதை நான் அறிவேன். என்றாலும் கூட இந்த நூலை படிக்கிற போது மிகச்சிறந்த கவிதைகள் நீ பேசு என்று என்னை தூண்டியது. கவிதைகளை பற்றி சொல்லுகிற போது நான் சொல்லுவேன், ஒரு மொழியை அழகாக்குகிற முயற்சி தான் கவிதை என்று நான் சொல்வதுண்டு. எப்படி நம்மை நாம் அழகாக்கிக் கொள்கிறோமோ அதே போல மொழியை அழகாக்குவது என்பதுதான் கவிதை என்று நான் நினைக்கிறேன். உரைநடை என்பது ஒரு முறை படித்துவிட்டு அப்படியே வைத்து விடுவோம். ஆனால் கவிதை என்பது திரும்ப திரும்ப படிக்க வேண்டும் என்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும். அதே போல அந்த கவிதையோடு இசை சேர்ந்து விட்டது என்றால் அதை திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டிருப்போம். ஆயிரம் முறை கூட கேட்டுக்கொண்டிருந்தாலும் அலுக்காத பாடல்களை நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆகவே கவிதை என்பது திரும்ப திரும்ப படிக்கக்கூடிய ஒரு வல்லமை கொண்டது, ஒரு சிறப்பு கொண்டது என்று பார்க்கிற போது கவிதை தான் இருக்கிற இலக்கிய வடிவங்களிலேயே மிகச்சிறந்த வடிவமாக இருக்கிறது என்பதை நீங்கள் ஒத்துக்கொள்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். பொதுவாக கவிதை எழுதுவதற்கு என்ன வேண்டும் என்று கேட்கிற போது மிகச்சிறந்த சிந்தனை வேண்டும் என்று சொல்வார்கள். மிகச்சிறந்த சிந்தனை வேண்டும் என்றால் மிகச்சிறந்த உணர்ச்சி இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஏனென்றால் கவிதை உணர்ச்சி சார்ந்தது. உள்ளத்து உள்ளது கவிதை என்பான் தேசிக விநாயகம் பிள்ளை. அதே போல உள்ளத்தை சார்ந்தது உணர்ச்சி என்று வருகிற போது உணர்ச்சி சார்ந்தது தான் சிந்தனைகள். இந்த சிந்தனைகளை வெளிப்படுத்துவதற்கு வார்த்தைகள் நமக்கு பெரிதும் உதவுகின்றன. அதுவும் சரியான வார்த்தைகள் நமக்கு கிடைக்கிற போது அது கவிதையாகிறது. மிகச்சிறந்த கவிதையாக வடிப்பதற்கு மிகச்சிறந்த வார்த்தைகள் நமக்கு தேவை. ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதற்கு எந்த வார்த்தைகளில் வேண்டுமானாலும் வெளிப்படுத்தி விடலாம். ஆனால் ஒரு நல்ல சிந்தனையோடு தருகிற மிகச்சிறந்த வார்த்தை, வளம் மிகுந்த ஒரு வார்த்தைகளை சொல்லுகிற போதுதான் அந்த கவிதை ஈடுபடுகிறது. நான் அடிக்கடி ஒன்றை சொல்வது, கவிதை என்பது தலைப்புக்கான விஷயம் அல்லவே அல்ல. எல்லா தலைப்புகளிலும் எல்லா கவிஞர்களும் எழுதிவிட்டார்கள். நிலவை பற்றி ஒரு முறை ஆற்றலரசு அவர்கள் நிலா நானூறு என்கிற ஒரு நிலா நூறு என்கிற ஒரு தொகுப்பை வெளியிட்டார்கள். நிலவை பற்றி நூறு கவிஞர்கள் எழுதிய கவிதைகளை அவர் ஒரு நூலாக வெளியிட்டார். அவர் வெளியிட்டு ஏறத்தாழ ஒரு இருபது வருடங்களுக்கு மேலாக இருக்கும். ஆனால் அதற்கு பிறகும் நிறைய பேர் நிலவை பற்றி எழுதியிருக்கிறார்கள் என்றாலும் கூட நிலவை பற்றி எழுதுவதற்கு என்ன இருக்கிறது என்றால் எதுவுமே இல்லை. நான் ஒரு முறை எழுதுவதற்கு பொருளே இல்லை என்று கல்கிக்கு ஒரு கதை கவிதை அனுப்பிச்சிருந்தேன். எதை எழுதினாலும் எல்லோரும் எழுதியிருக்கிறார்கள், எழுதுவதற்கான தலைப்பே இல்லை, தலைப்பே இல்லையே என்று நான் ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதை எனக்கு திரும்ப வந்தது. இதே தலைப்பிலேயே மூன்று பேரும் எழுதியிருக்கிறார்கள் என்று. ஆகவே எந்த தலைப்பில் நீங்கள் எழுதினாலும் அந்த தலைப்பில் யாராவது எழுதியிருப்பார்கள் என்று பார்க்கிற போது ஒரு கவிதை எழுதுவதற்கு தலைப்பு மட்டும் முக்கியமில்லை. எல்லோரும் எழுதுகிற விஷயத்தை யாரும் எழுதாதது போல எழுதுவதுதான் கவிதை. அப்படி பார்க்கிற போது அருமை சகோதரர் சிவமணி அவர்கள் எல்லோரும் எழுதுகிற செய்தியைத்தான் அவர் எழுதியிருக்கிறார் என்றாலும் கூட யாரும் சொல்லாத முறையில் எழுதியிருக்கிறார் என்பதில் தான் அவர் தனித்து நிற்கிறார். அவருடைய கவிதைகளை நாம் எல்லாம் ரசிக்கிறோம். மீண்டும் ஒரு சங்க காலம் மலர்ந்திருக்கிறது என்பதைப் போல பல்வேறு துறை சார்ந்தவர்கள் இலக்கியம் படைக்கிறார்கள் என்று பார்க்கிற போது இதுவும் ஒரு சங்க காலம்தான். சங்க காலத்தில் எப்படி மருத்துவர்கள் கவிதை எழுதினார்களோ, அரசர்கள் கவிதை எழுதினார்களோ, ஆசிரியர்கள் எழுதினார்களோ, முனிவர்கள் எழுதினார்களோ, அப்படி பல்வேறு துறை சார்ந்தவர்கள் எழுதி கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு கூட என்னுடைய அருமை சகோதரி இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறவர் என்னை பற்றி ஒரு குறிப்பை வாசித்தார். நான் வங்கியில் பணியாற்றி கொண்டிருந்த காலத்தில் யாராவது ஒரு அதிகாரி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருந்தால் இதைத்தான் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் செய்து கொண்டிருக்கிறார், வங்கியில் எதுவும் செய்யவில்லை என்று கூட அவர் சொல்லிவிடுவார்.
அந்த வகையில் ஒரு ஒரு யாகத்தை போல நாங்கள் இதை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். ஒரு மாறுதல் தருகிறது. நான் அடிக்கடி ஒன்றை சொல்வதோடு, இறையன்பு அவர்கள் கூட இந்த கவிதையை மேற்கோள் காட்டுவார்கள். எழுத வருகிறது, எழுதினால் என்ன வருகிறது? எனக்கு எழுத வருகிறது என்று ஒரு ஒரு மதர்ப்பு இருக்கிறது, ஒரு கௌரவம் இருக்கிறது. ஆனால் என்னுடைய மனைவி கேட்கிறாள், எழுதினால் என்ன வருகிறது என்று கேட்கிறார். எழுதினால் என்ன வருகிறது என்றால், எழுதினால் ஆயுள் வருகிறது, எழுதினால் புகழ் வருகிறது, எழுதினால் காசு கூட வரும், எழுதினால் இது போல நட்பு வட்டங்கள் வரும் என்று கூட காலையில் ஒரு நிகழ்ச்சியில் அச்சரப்பாக்கத்தில் கலந்து கொண்டு சரியாக நாலு மணிக்கு சென்னைக்கு வந்து குளிக்காமல் கொள்ளாமல் நேரடியாக நிகழ்ச்சிக்கு ஓடி வந்திருக்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு வந்த பிறகு அந்த களைப்பெல்லாம் நீங்கி இருக்கிறது என்று பார்க்கிற போது எழுதினால் என்ன கிடைக்கிறது என்றால், எழுதினால் உற்சாகம் கிடைக்கிறது, எழுதினால் மகிழ்ச்சி கிடைக்கிறது. ஒரு இடத்தில் நாம் அத்தனை பேரும் சந்திக்கிறோம் என்கிற பெருமையை இலக்கியம்தான் தருகிறது. எமில் துர்கேம் என்கிற ஒரு சோசியாலஜிஸ்ட், சமூகவியல் அறிஞன் ஒன்றை சொல்லுவான், எந்த ஒரு சமூகத்தில் கலை இலக்கியம் தொடர்பான சந்திப்புகள் நிகழ்கின்றனவோ அந்த அமைப்பு, அந்த சமூகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று அவன் சொல்லுவான். அப்படி பார்க்கிற போது இந்த சமூகம் வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டாக இந்த அமைப்பு இருக்கிறது, இந்த நிகழ்ச்சி இருக்கிறது. கூட்டம் என்பது எதற்காக வேண்டுமானாலும் இந்த நாட்டில் கூடும். ஒரு விபத்து நடந்தால் கூட காரையெல்லாம் நிறுத்திவிட்டு என்ன நடந்தது, உயிரோடு இருக்கிறானா, இறந்து போய்விட்டானா என்று கூட பார்ப்பார்கள். உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். முன்பெல்லாம் சென்ட்ரலுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கூவம் நதிக்கரையில் சில அந்த தேங்காய் மட்டைகள் மிதந்து வரும். எல்லோரும் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பார்கள். ஒருவன் முன்னதாகவே ஒன்றை சொல்லியிருப்பான், யாருடைய தலையோ அவிழ்ந்திருக்கிறது, அந்த தேங்காய் மட்டை என்பது இறந்து போனவன் ஒருவனுடைய தலை என்று ஒரு பையன் சொல்லிவிட்டு போவான். ஆகவே யாரோ ஒருத்தன் இறந்து கிடக்கிறான், அவனை பார்க்க வேண்டும் என்பதற்காகவே ஒரு பெரும் கூட்டம் திரண்டிருக்கும். அந்த கூட்டத்தினால் இந்த சமூகத்திற்கு எந்த விதமான ஒரு பயனும் கிடையாது. ஆனால் இந்த கூட்டம் என்பது சமூகத்திற்கு பயன்படக்கூடிய ஒரு கூட்டம். இந்த கூட்டம் ஒரு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு, சிந்தனையாளர்கள் சேர்ந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிற போது இந்த நிகழ்ச்சி எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தருகிறது. எல்லா கவிதைகளையும் சொல்ல வேண்டும் என்கிற ஆசை எனக்கு இருக்கிறது என்றாலும் கூட அது வந்து அருமை சகோதரர் தமிழ் மணவாளனுடைய வேலை, அவர் மிகச் சிறப்பாக அதை செய்வார். எனக்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. கவிதை ஒரு மாத இதழில் இந்த நூல் குறித்த விமர்சனத்தை நான் மிக நேர்த்தியாக, மிக அழகாக இந்த நிகழ்ச்சி படத்தோடு நான் வெளியிட்டு உங்களுக்கு பெருமை சேர்ப்பேன் என்றாலும் கூட சில கவிதைகளை நான் சொல்ல வேண்டும். நான் முதலில் ஒரு செய்தியை சொன்னேன். எல்லாரும் சொல்லுகிற விஷயத்தை யாரும் சொல்லாதது போல் சொல்வது கவிதை என்பதில் ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். அதை நான் மறந்துவிட்டேன். ஒரு கவிஞன் பாடினான், கணவன் இறந்து போகிற போது மனைவி விதவையாகிறாள். அதே போல மனைவி இறந்து போகும்போது கணவன் வந்து மறுபடியும் கணவனாகிறான். இதை ஒரு கவிஞன் இப்படி எழுதினான்.
கணவனை இழந்தவள் கைம்பெண் ஆகிறாள். நன்றாக கவனிக்க வேண்டும். கணவனை இழந்தவள் கைம்பெண் ஆகிறாள், மனைவியை இழந்தவன் மாப்பிள்ளை ஆகிறான் என்று கவிதை உறவு கவிஞன் சிங்கார சடையப்பன் சிங்கார சடையப்பன் அவர்கள் எழுதிய ஒரு கவிதை.
எனக்கு அந்த சேரே வேணும்.
கணவனை இழந்தவள் கைம்பெண் ஆகிறாள், மனைவியை இழந்தவன் மாப்பிள்ளை ஆகிறான் என்கிற ஒரு கவிதை. இது விஷயம் ஒன்றுதான். இதை என்னுடைய நண்பர் ஜெயபாஸ்கரன் அவர்கள் ஒரு அருமையான கவிதை எழுதியிருப்பார்கள். அது ஆனந்த விகடனில் மிகச்சிறந்த கவிதைகளில் ஒன்றாக வந்தது. அந்த வரிகளை அவர் சொல்வார், சரியாக சொல்வார். அதாவது, நான் இறந்து போனால் நான் இறந்து போனால் என் நினைவுகளோடு வாழ வைக்கிறார்கள் உன்னை, நீ இறந்து போனால் உன் தங்கையோடு வாழ வைக்கிறார்கள் என் நினைவுகளை. நான் இறந்து போனால் என் நினைவுகளோடு நீ வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும், ஆனால் நீ இறந்து போனால் உன் தங்கையை எனக்கு கட்டி வைக்கிறார்கள். செய்தி என்னமோ ஒன்றுதான், அதை அழகாக சொல்கிறார் என்று பார்க்கிற போதுதான் கவிஞர்களுக்குள் ஒரு போட்டி வருகிறது. இப்படி எண்ணற்ற எடுத்துக்காட்டுகளை சொல்லலாம். அப்படி பார்க்கிற போது மிகச்சிறந்த கவிதைகளை தருகிறவர்கள் இந்த அரங்கத்தில் இருக்கிறார்கள் என்பதற்காக நான் பா மகிழ்ச்சி அடைகிறேன். இதில் முடியுதிர் காலம் என்று ஒரு கவிதை, நான் ரொம்ப ரசித்த கவிதை. இந்த மாத கவிதை உரிமை இதழில் கூட வயோதிகம் என்பது ஒரு பெரிய வரம் என்று நான் எழுதியிருந்தேன். இயலாமை என்பது எதற்காக இறைவன் தந்திருக்கிறான் என்றால், எங்கும் போய் முயலாமல் இருங்கள் என்பதற்காகத்தான் தந்திருக்கிறான் என்று சொல்வேன். முயலாமை வேண்டாம் என்றுதான் இறைவன் இயலாமையை தந்திருக்கிறான் என்று நான் எழுதியிருக்கிறேன். இந்த முடியுதிர் காலம் என்பது முடி உதிர்வதென்பதும் அல்லது முடி நரை வருவதும், இவன் இவ்வளவுதான், இவனை வேறு சிந்தனைகளுக்கு ஆளாக்குங்கள், உங்களிடம் இழுக்காதீர்கள் என்பதற்காக சில சமிக்கைகளை தருவதாகத்தான் நான் கருதுகிறேன். அப்படி பார்க்கிறது வந்து முடியெல்லாம் கொட்டி விட்டது என்றார்கள். உடலே உதிரும் போது முடிதானே, மயிரே போச்சுன்னு சொல்லணும். அது அதை பட்டவர்த்தனமாக பச்சையாக சொல்வதாக இருந்தால் சாதாரணமாக ஒன்றை இழக்கிற போது அது போய்விட்டதே என்றார்கள். அதை போல போனால் என்ன என்ற ஒரு எண்ணம் வேண்டும். முகம் மாறுமே என்றார்கள். அகம் மாறாமல் அது மாறினால் மாறட்டும் என்று இருந்தார். ஒருபோதும் முதுமை என்பது அகத்தை மாற்றுவதில்லை. என்னை கேட்டால் நான் இளமை என்பது எத்தனை வயது என்று யாராவது கேட்டால் எழுபத்தொம்போது வயது என்று நான் சொல்லுவேன். எழுபத்தொம்போது வயது வரை இளமை இருக்கிறது. இதே ஸ்டேட்மெண்ட்டை அடுத்த வருஷம் கேட்டால் நான் எண்பது என்று சொல்வேன். ஏனென்றால் ஏற ஏற அது நினைப்புதான் என்பதைப் போல மிக அற்புதமாக ஒரு கவிதை தந்திருக்கிறார். இதை படிக்கிறேன். முடியும் முடியும் என்பதே வேண்டும், முடியாமல் முடி எதற்கு என்று ஒன்று. அதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கின்றன. அதை தனியாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் வேண்டுகிறேன். அதே போல மன்னிப்பு என்கிற ஒரு கவிதை, தமிழில் எனக்கு பிடிக்காத வார்த்தை மன்னிப்பு என்று திரைப்படத்தில் ஒரு வசனத்தை கேட்டிருப்பீர்கள். ஆனால் தமிழில் எனக்கு பிடித்த வார்த்தை மன்னிப்பு தான். இந்த மன்னிப்பை பற்றி சொல்லுகிற போது இஸ்லாமியர்கள் ஒன்றை சொல்வார்கள், மன்னிக்கிறவர்கள் மன்னிப்பு கேட்கிறவர்கள் மனிதர்கள், மன்னிக்கிறவர்கள் கடவுள் என்று சொல்வார்கள். மன்னிப்பு கேட்கிறவர்கள் மனிதர்கள், மன்னிக்கிறவர்கள் அவர்களுக்கு மேலே ஒரு கடவுளை போன்றவர்கள் என்கிற ஒரு கருத்து உண்டு. அதில் மனி மனிதர்களை பற்றி, மன்னிப்பை பற்றி ஒரு கவிதை, நல்ல கவிதை தந்திருக்கிறார். அதே போல இன்னொரு கவிதை, இந்த விமர்சனத்தை பற்றி ஒரு அற்புதமான ஒரு கவிதை. இப்படி செய்திருக்கலாமே, அப்படி செய்திருக்கலாமே என்கிற ஒரு விமர்சனம். பொதுவாக குறை சொல்வது என்பதுதான் எல்லோரிடமும் இருக்கிற வழக்கமாக இருக்கிறது. ஆனால் இவர் ஒன்றை சொல்லுகிறார், குறை சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், உங்களுக்கு உரிமை இருக்கிறது, விமர்சனம் செய்யலாம், ஆனால் ஆறுதலுக்காக ஒன்றையேனும் நீங்கள் பாராட்டுங்கள் என்று கேட்டிருக்கிறார். நான் ஆறுதலுக்காக உங்களை பாராட்டவில்லை. முழுக்க முழுக்க இந்த நூலில் மிகச்சிறந்த கவிதைகள் இருக்கின்றன. இதில் விமர்சனம் செய்வதற்கு எதுவும் இல்லை. நீங்கள் மிகச்சிறந்த கவிஞர்கள் என்பதை இந்த அரங்கம் நிச்சயமாக ஒத்துக்கொள்ளும். இந்த நூலை வாங்கி செல்கிறவர்கள் உங்கள் இல்லங்களில் வாசிக்கிற போது கூட சிவமணி அவர்களை நீங்கள் பாராட்டுவீர்கள் என்பதாக சொல்லி இந்த பொறுப்பை இன்னும் சிறப்பாக தமிழ் மணவாளன் அவர்கள் செய்வார்கள். அவர்கள் பேசிய பிறகு இந்த நூலை அவசியம் நாம் பெற வேண்டும் என்கிற எண்ணம் உங்களுக்கு வரும். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிற நண்பர்களை பார்க்கிறேன். அருமை சகோதரர் இதயகீதம் ராமானுஜம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வாக்கோ பாண்டியன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். என்னுடைய எழுதகை நண்பர் பிருந்தாசாரதி அவர்கள் ஒரு பார்வையாளராக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது ஒரு பெருமையாக இருக்கிறது. மிக நல்ல கவிஞர். அதே போல பாட்டழகன் அவர்களை பார்க்கிறேன். வேடியப்பன் முதலாளி அங்கே உட்கார்ந்திருக்கிறார். எளிமையாக ஒரு பதிப்பாளர் ஒரு எளிமையாக இருக்க முடியும் என்பதற்கு மிகச்சிறந்த ஒரு எடுத்துக்காட்டு. இங்கு வந்திருக்கிற அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, சிவமணி அவர்கள் இன்னும் நிரம்ப எழுத வேண்டும், புகழ் பெற வேண்டும். ஏனென்றால் கவிதை உங்களுக்கு புகழை தரும், ஆயுளை தரும், நீண்ட காலத்திற்கு உங்கள் புகழை நிலைத்திருக்க செய்யும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதற்கான திறன் உங்களிடம் இருக்கிறது, வாய்ப்புகளும் உங்களுக்கு வரும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை படமாக்கி கொண்டிருக்கிற மாணிக்கவாசகம் அவர்களே மிகச்சிறந்த ஒரு ஒரு படைப்பாளர். அவரை அவரை வந்து ஒரு பதிவாளர் என்று மட்டுமல்ல, அவர் ஒரு படைப்பாளர் என்றும் என்னுடைய மனதிலே நான் பதிவு செய்து வைத்திருக்கிறேன். உங்களை எல்லோரையும் பார்த்ததில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நல்ல வாய்ப்பை தந்த அருமை சகோதரி ஆதிரா முல்லை அவர்களுக்கு என்னுடைய அன்பான நன்றி. அடுத்த நிகழ்ச்சி இருந்தாலும் நீங்கள் என்னை அழைக்கலாம், நான் அவசியம் கலந்து கொள்வேன் என்பதாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.